இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை திருதியை மாலை மணி ஆறு எட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்த்தி. மூலம் நட்சத்திரம் மாலை மணி ஆறு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூராடம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். திருதி நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு சுக்லபக்ஷ சதுர்த்தி, மூர்க்கனார் குரு பூஜை, அகசு நாழிகை இருபத்தெட்டு நாற்பது, தியாஜியம் நாழிகை ஐம்பத்தேழு இருபத்தி ரெண்டு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை திருதியை. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை நான்கு, வினாழிகை எட்டு. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய், தனுர் ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பல வகையான நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகம் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ரொம்ப கவனமா எச்சரிக்கையா பார்த்து நடக்க வேண்டிய ஒரு நேரம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கொஞ்சம் முன்கோபம், பிடிவாதம் நமக்கு ஏற்படலாம். நீக்கு போக்கா கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு திருப்தியை, நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, ராசிநாதன் ராசிக்கு ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணினாலும் ராசிநாதனும் குருவும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. கடன் பிரச்சனை எல்லாம் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலையெல்லாம் விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி அனைத்துமே ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
சிம்ம ராசி அன்பர்களே, திரிகோணத்துல கோச்சார சந்திர பகவானுடைய நகர்வு நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பல விதத்திலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் இதெல்லாம் மீண்டும் வேகம் பெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கு நமக்கு வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். கன்னியாராசி அன்பர்களே, வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், விசா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கண்டிப்பான முறையில் வழங்கும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். வீடு மண்மனை யோகங்கள் நமக்கு உண்டாகும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி இன்று காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிட்டும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால ஒரு பெரிய அனுகூலத்தை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால செய்ய முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எடுத்துக்கொண்ட விஷயத்தை ரொம்ப நல்லபடியாக அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் இன்னைக்கு நமக்கு விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு விஷயங்கள் ரொம்ப அனுகூலத்தை இன்னைக்கு நமக்கு கொடுக்க போறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே விலகும். ஒரு ஏற்றம், ஒரு மாற்றம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு நமக்கு அதிகரிக்கும். பல காரியங்கள், ஒரு அது சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு அனுகூலங்கள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மாற்றத்தை, ஏற்றத்தை உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பலவிதமான தடங்கல்கள் நமக்கு இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி நமக்கு இன்னைக்கு ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். அஷ்டமாதிபதி சந்திரன் ராசியில, ராசிநாதன் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல ஒரு பரிவர்த்தனை யோகம் நமக்கு இன்னைக்கு கிடைக்குது. பலவிதமான நன்மைகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எந்த காரியமும் நமக்கு மனசுல ஒரு தேவையில்லாத சஞ்சலம், கவலை அது எல்லாமே இன்னைக்கு விலகும். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய ஏற்றங்கள், ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். எதெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமோ அது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே வேளையில கொஞ்சம் இந்த வண்டி வாகனங்கள்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமா இன்னைக்கு பார்த்து பயன்படுத்தணும். சில நேரங்கள்ல விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழல்கள் நமக்கு இன்னைக்கு உண்டாகும். விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. நீக்கு போக்கா பார்த்து நடந்துக்கோங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகம் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்றம் காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்கும். ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. ஐந்து குடையவரும் ஒன்பது குடையவரும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல பயணம் பண்ணுவது என்பது ஒரு நமக்கு ஒரு பெரிய யோகமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு கிடைக்கும். நம்ம குடும்பத்திலிருந்து வந்த அந்த சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அது எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்க போகிறது, நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் நீங்க செய்வீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமா இருக்கு, திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. இதை விட ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு அமையாது. அந்த அளவுக்கு நீங்க மீன ராசியாவோ அல்லது மீன லக்னமாவோ இருந்தீங்கன்னா இன்றைய நாளை உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியை, ஒரு சந்தோஷத்தை நமக்கு நீ வாரி வழங்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.